மேலான சகோதரர்களே இது மாத்திரம் அல்ல பாவங்களுக்குரிய காரணம் இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம் பாவம் செய்யக்கூடியவர்கள் ஆண்கள் மட்டுமல்ல அவர்களுடைய தலையில மட்டும் போட முடியாது எவ்வாறு ஆண்களுக்கு பங்கு இருக்கின்றதோ அதே மாதிரி பெண்களுக்கும் பங்கு இருக்கின்றன பெண்களுடைய பங்கு எந்த வகையில் என்றால் பெண்கள் உடுக்க வேண்டிய அணிய வேண்டிய முறைப்படி ஆடைகளை அணிந்து கொண்டு சென்றால் ஆண்களுடைய அந்த காம பார்வை அந்த காம வெறி குறையும் ஆனால் ஆண்களை தூண்டுவதற்கு தான் இந்த ஆடை அணிகின்றார்களே தவிர தன்னுடைய அவுரத்தை மறைப்பதற்காக அல்ல மாற்று மதத்தவர்களை விட்டுவிடுவோம் அவர்கள் நினைத்த மாதிரி கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்வார்கள் ஆனால் எங்களுக்கு இஸ்லா சில அவ்வாறு அல்ல தொழுகைக்கும் ஒரு முறை நோன்புக்கும் ஒரு முறை முறைக்கும் ஒரு முறை ஆடை அணிவதற்கும் ஒரு முறையை இஸ்லாம் நமக்கு காட்சி தந்திருக்கின்றது கூறுகின்றான் ஆடைகளை பற்றி யபனி ஆதம் யுவாரி சௌ ஆதிக்கும் மக்களே நாமே உங்களுக்கு தேவையான ஆடைகளை இறக்கி வைத்தோம் அந்த ஆடைகளுடைய முதலாவது நோக்கம் உங்களுடைய மர்மஸ்தானங்களை மறைவிடங்களை அந்த ஆடை மறைக்க வேண்டும் இரண்டாவது ஒரிஷா அந்த ஆடையை நாம் உங்களுக்கு அலங்காரமாக ஆக்கி இருக்கின்றோம் ஆடையுடைய முதலாவது நோக்கம் என்ன அதன் மூலம் உங்களுடைய மர்மஸ்தானம் மறைய வேண்டும் அதாவது மறைபடம் மறைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதலாவது ஆடையுடைய மிக முக்கியமான நோக்கம் ஆனால் ரொம்ப கவலைக்குரிய விடயம் என்ன இன்று ஆண்களை விட பெண்கள் அணியக்கூடிய ஆடை அவர்களுடைய அவுரத்தை மறைப்பதற்கு அல்ல இந்த ஆடையின் மூலமாக நான் இன்னும் பசந்தாக இருப்பேன் எதன் மூலம் நான் எடுப்பாக இருப்பேன் எதன் மூலம் நான் அழகாக இருப்பேன் ஒரு பங்கு போவதற்கு முன்னால கேட்கிறது நன்றிகள்கிட்ட கூட்டாடி மாறட்ட எனக்கு உடுப்பு நல்லமா அந்த உடுப்பு நல்லமா அதாவது ஆடையுடைய நோக்கமே என்ன அவுரத்தை மறைத்தோனும் என்பதை மறந்துவிட்டு எந்த ஆடையின் மூலமாக நான் இன்னும் எடுப்பாக இருப்பேன் என்பதைத்தான் இன்று அதற்காகத்தான் ஆடைகளை அணைகின்றனர் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவாங்கரே சகோதரர்களே முதலாவது ஆடையுடைய நோக்கம் அதன் மூலம் நம்முடைய மறைக்கப்பட வேண்டும் இருக்கலாம் ஆண்களுடைய வரைக்கும் மற்ற ஆண்களுக்கு முன்னால தொப்புள் முதல் முட்டுக்கால் வரைக்கும் மற்ற ஆண்களுக்கு முன்னால ஆண்கள் தங்களை மறைக்கோணும் ஆனால் ஒரு சிலர் நினைக்கிறாங்க அவுரத்தை மறைக்கிறாங்க எப்படி மறைச்சாலும் ஆடை எப்படி மறைத்தாலும் ஆடை அல்ல அவரத் எப்பொழுது மறைப்படும் என்றால் அந்த ஆடை இறுக்கமாக இருந்தால் அவுரத் மறைப்படாது அந்த ஆடை மில்லிசாக இருந்தால் அவரத் மறைப்படாது அந்த ஆடை கட்டையாக இருந்தால் அவுரத் மறைப்படாது இங்கு சிலர்கள் ஜிம்முக்கு போறாங்க முட்டுக்கால சுரந்து கொண்டு ஹராம் பூல் போறாங்க அவர்கள் நீளமான கௌசர்களை உடித்து கொண்டு போறாங்க ஆனா அந்த கௌசர் காலுடன் ஒட்டி இருந்தால் அதுவும் ஹராம் ஒரு சிலர் பொட்டம் போட்டு கொண்டு போவாங்க அந்த பொட்டம் கொண்டு கட்டையான இடுப்போடைக்கும் உள்ள அந்த டிஷர்ட் அணிந்தால் அவர்களுடைய முன்பகுதி அவர்களுடைய பின்பகுதியுடைய நிலைமை என்ன அவுரத்தை மறைக்கோணும் என்றால் அது இறுக்கமானதாக இருக்கக்கூடாது அது மெல்லியதாக இருக்கக்கூடாது ஒரு சிலர் நீளமான கௌசரை அணிவார்கள் ஆனால் அது உடம்புடன் ஒட்டியதாக இருந்தால் இறுக்கமானதாக இருந்தால் நெல்லியதாக இருந்தால் அது அவுரத்தை மறைத்தது என்று கூற முடியாது இந்த சிலர்களை நாங்க பார்க்கலாம் சுமின் பூல்ல ஆண்கள் மட்டும் தானே நாங்க குளிக்கிறோம் அதனால் எப்படி உடுக்க முடியாது ஆண்கள் மட்டும் நீங்கள் நீளமான தௌசர்களை அணிந்தாலும் அது கொஞ்சம் பெஜி மாதிரி கொஞ்சம் லூஸ் மாதிரி இருந்தால் பரவாயில்லை ஆனால் அது இறுக்கமானதாக இருந்தால் அதுவும் அவுரத்தை மறைக்கவில்லை என்று தான் முக்சிசியர்கள் குறிப்பிடுகின்றார்கள் அதே மாதிரி தான் சில இடங்கள்ல அரபு நாடுகள்ல பெண்களுக்கு சொல்லி தனியான சுமிங் பூல் வச்சிருக்கிறாங்க ஒரு அளவுக்கு வருது பெண்கள் எந்தெந்த நேரங்களில் தங்களை மறைத்துக் கொள்ளும் என்ற பதத்திற்கு முகத்திரங்கள் விளக்கம் கூறும் பொழுது அந்நிய பெண்களுக்கு முன்னால ஒரு இஸ்லாமிய பெண் தன்னுடைய முகம் கையை தவிர வேற எந்த இடத்தையும் காட்டக்கூடாது ஆனா எங்களோட பெண்மணிகள் என்ன நினைக்கிறாங்க பொம்புல தானே பெண் மாட்டு வளர்த்தவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒரு சுமின் புள்ள குளிக்கிறாங்க அவர்களுடைய ஆடை உங்களுக்கு தெரியும் குளிக்கிற நேரத்தில் எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் இவர்கள் தன்னுடைய முகம் கையை தவிர மற்ற பகுதிகளை இவர்கள் காட்டுவது கூடாது மேலான பெரியார்களே ரசூலுல்லாஹி சகோதர்களே மிக தெளிவாக இம்மா முஸ்லிம் ரஹ இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் இரண்டு பிரிவினர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் நரகவாதிகள் லம் என்னுடைய வாழ்நாள் அந்த இரண்டு கூட்டத்தாரை நான் கண்டதே இல்லை முதலாவது கூட்டம் கோமுன் செய்யாத்தும் தும் சாபில் சில ஆண்கள் அவர்களுடைய கைகளில் மாற்றுடைய வாள்களை போன்ற சாட்டைகள் இருக்கும் அதன் மூலம் மக்களை அடித்து துன்புரித்துவாங்க மக்களுக்கு அநியாயம் செய்வார்கள் தன்னுடைய பணம் தன்னுடைய படிப்பு தன்னுடைய செல்வம் தன்னுடைய பதவியை வைத்துக் கொண்டு சாதாரணமான மக்களை துன்புறுத்துவார்கள் அநியாயம் செய்வார்கள் அவர்களும் நரகவாதிகள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஒலிசாகும் இன்னும் சில பெண்மணிகள் காசியாத்தும் ஆரியாத்தும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் இதுதான் மிக முக்கியமான ஒரு துண்டு இந்த ஹதீஸில் உள்ள பகுதி ஆடை அணிந்தும் நிர்வாணம் என்றால் இதற்கு முகத்திசிங்கள் விளக்கம் கூறுகின்றார்கள் அவர்களுடைய ஆடை இறுக்கமானதாக இருக்கக்கூடாது அவர்களுடைய ஆடை குட்டையானதாக இருக்கக்கூடாது அல்லது அவர்களுடைய ஆடை மெல்லியதாக இருக்கக்கூடாது இருக்கமானதாக கட்டையானதாக மெல்லியதாக இருந்தால் இந்த மூன்றும் நிறுவாணத்துடைய மறுபொருள் என்றார்கள் அதிரத்த சூழ்நாகை ஆடை அணிந்து நிறுவாணம் ஆண்களை தன் பக்கம் கவனையோ வகை வகையான அடிப்படையில் ஆடைகளை அணிவார்கள் அவர்களுடைய தலையில் உள்ள தலைமுடி கொண்டை முடி காஷ்மே காத்தரிக்கூடிய நேரத்தில் ஒரு ஒட்டகம் வேகமாக ஓடுகின்றது அந்த ஒட்டகத்துடைய முடிகிலே உள்ள அந்த திமி அந்த பந்து போன்ற ஒன்று அது அங்கும் இங்கும் ஆடி அசைவதை போன்று அந்த பெண்ணுடைய தலையில உள்ள கொண்டையும் அங்கும் இங்கும் ஆடி அசைந்து கொண்டிருக்கும் சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள் சுவர்க்கத்தில் நுழைவது ஒரு பக்கம் இருக்க சுவர்க்கத்துடைய வாடையை கூட இவர்கள் நுகர மாட்டார்கள் என்றார்கள் ஆனால் கவலைக்குரிய விடயம் என்ன நம்முடைய சமூகத்திலே உள்ள ஒரு சிலர் மாஷ அல்ல அமல் அபாதத்தில் ரொம்ப பக்குவம் ரொம்ப பேணுகள் ஒரு தொழுகையும் விட மாட்டாங்க மற்ற எல்லா நல்ல காரியங்களையும் செய்வாங்க அடிக்கடி ஹஜ்ராவுக்கும் செய்வார்கள் இன்னும் எத்தனையோ நல்ல நல்ல விடயங்களையும் செய்வார்கள் ஆனால் மனைவியுடைய ஆடையுடைய விடயத்தில் அவர் ரொம்பவும் பாராமுகமாக இருப்பார் அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை அவங்க நினைக்கலாம் மனைவிக்கு உணவு கொடுப்பது மட்டும்தான் கடமை அவளுக்கு உடை வாங்கி வாங்க வாங்கி கொடுக்கிறது மட்டும்தான் கடமை அது எந்த மாதிரியான ஆடை எந்த ஆடை அவளுக்கு ஹலால் ஆடை அவளுக்கு ஹரா முதல்ல நாங்க தெரியணும் அவங்க கேட்கிற ஆடைகள் எல்லாத்தையும் நாங்க வாங்கி கொண்டு கேட்க பெரியார்களே சகோதரர்களே அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பது ஒவ்வொரு ஆண்களுடைய கடமை குழந்தை அளந்தா கூடுகின்றான் யாயோஹல்லவீனா மனோ ஓ அன்புசகம் வாஹ் வீக்கும் நாரா நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள் வ கோது ஹன்னா சுவலகை ஜாரா நரகத்துடைய விறகர்கள் எரிகுள்ளிகள் மனிதர்களும் கற்களும் மிந்தார்கள் முதலாவது நான் என்னுடைய மனைவியை நரகத்திலிருந்து பாதுகாக்கோணும் அவளுக்கு உணவை மட்டும் கொடித்து விட்டு இடத்தை மட்டும் கொடுத்து விட்டு ஒவ்வொரு மாதமும் செலவுக்கு பணத்தை கொடுத்து விட்டு நீங்க எப்படியும் வாழலாம் என்று விட முடியாது நீதான சகோதரர்களே அவர்கள் உடுக்கக்கூடிய ஆடைகள் எவ்வாறு இன்று நாங்க பார்க்கலாம் ரொம்ப வசதி படைத்த செல்வந்தர்களுடைய திருமணங்கள் செலவேல பைவ் ஸ்டார் அல்லது ஆக விலை உயர்ந்த ஹோல்கள்ல நடக்குது என்ற அந்த திருமணங்களுக்கு சில பெண்மணிகள் வருவாங்க அவங்க அங்க வாரது திருமணத்திற்கு அல்ல ஏதோ அழகுராணி போட்டி உண்டு நடக்க போகுது அதுல யாரு பரிசு வாங்க போகின்றார்கள் என்ற தோரணையில தான் வாராங்க அவங்களோட உடுப்புடைய கலர் என்ன அவங்க ஹெய்ன் உடைய கலர் என்ன அவங்க காலைல போட்டு இருக்கிற செருப்புனுடைய கலர் என்ன எல்லாத்தையும் ஒரே மாதிரி அவர்களுடைய தலை திறந்து அவங்களோட கழுத்து திறந்து அவர்களுடைய இடுப்பு பகுதி திறந்து அவர்களுடைய வயிற்று பகுதி திறந்து சிலவேளை சொல்லவும் வைக்கம் அவர்களுடைய மார்ப பகுதி கூட சில நேரங்களில் அதாவது ஒரு பகுதி திறந்திருக்கும் யாரும் இஸ்லாமிய சகோதரர்கள் தலையை திறக்கலாமா தலையை திறப்பது ஹராம் கழுத்து அதே மாதிரி முழங்கை அதே மாதிரி இடுப்பு அதே மாதிரி வயிற்று பகுதி இவைகளை காட்டுவது ஹராம் ஒரு சிலர் கேட்பாங்க முகத்தம் ஊற்றத்தில் எங்கு ஆதாரம் வைக்கிறது கொரானிலையும் ஹதீஸ்லையும் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன அதை பற்றி விரிவாக பேசுவதற்குரிய நேரம் இல்ல ஒரு சிலர் கேட்பாங்க நேரா குரான்ல முகத்தை மூடுங்காண்டு வந்திருக்குதா குரான்ல ஜும்மா தொழுக ரெண்டு அக்காசு வந்திருக்குதா வந்து தொழுக ரெண்டு தொழுக ரெண்டு சாந்த் தொழுங்காண்டு வந்திருக்கிறதா மகரிப் மூன்று வந்திருக்கதா தொழுங்காண்டு வந்திருக்கிறதா சுரத்து வந்திருக்கதா அத்தஹாத் ஓதுங்காண்டு குரான்ல வந்திருக்கதா குரான் மட்டுமல்ல எங்களுக்கு ஆதாரம் குரானும் ஹதீஸும் ஆதாரம் ஹதீஸ்ல ஒரு சிலர் சொல்லுவாங்க புகாரியில கொண்டு வாங்க எங்களுக்கு புகாரி மட்டும் ஆதாரம் இல்ல எங்களுக்கு புகாரியும் ஆதாரம் முஸ்லீம் அபூஜாவும் திருநிதி நச இ குணமாஜாவும் ஆதாரம் முஸ்லிம் அஹ்மதும் ஆதாரம் மொய்ஜம் சதரானியும் ஆதாரம் எங்களுக்கு ஜாரகுத்தரை நூற்று கணக்கான ஹதீஸ்கர என்றங்கள் இருக்கிறது அவைகளில் உள்ள எல்லா ஹதீஸ்களும் அநேகமான ஹதீஸ்களும் எங்களுக்கு ஆதாரம் அந்த ஆதாரங்களை வைத்து அதிகமான உலமாக்களுடைய கருத்து பெண்கள் வெளியில செல்லக்கூடிய நேரத்தில் தன்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை மறைத்து செல்ல வேண்டும் என்று ஒரு சில இம்மாம்கள் முகத்தையையும் கையையும் திறக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள் அதற்கும் சில ஹதீஷுடைய ஆதாரத்தை வைத்திருக்கின்றார்கள் எந்த நேரத்தில் இடத்துல பாதம் குற்றம் நடக்காது என்று ஊஞ்சிதமாக நம்பப்படுகின்றதோ அந்த இடத்துல முகத்தையும் கையையும் திறந்து கொண்டு செல்லலாம் என்று ஒரு சில உடமாக்கல் சொன்னாலும் யாருமே சொல்லல தலையை திறக்கலாம் என்று யாருமே சொல்லல கழுத்தையோ வயிற்றையோ உடுப்பையோ முழங்கையோ காட்டேனும் என்று யாருமே சொல்லல மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்களே அப்ப எங்கட சகோதரிகள் எங்கட பெண்மணிகள் அந்த மாதிரி போகும் யார் அவர்களை திருத்துவது யார் அவர்களுக்கு சொல்வது நீங்கள் செய்வது மிக பயங்கரமான ஹராம் நேர சரியாவுக்கு மாற்றம் அதை கணவன்மார்கள் தான் பொறுப்புடன் அவர்களுக்கு சொல்லும் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்களே அதே மாதிரி நாங்க பார்க்கலாம் ஆண்கள் உடுக்க வேண்டிய ஆடையை பெண்கள் உடுக்க சென்றார்கள் பெண்கள் உடுக்க வேண்டிய ஆடைகளை ஆண்கள் உடுக்க சென்றார்கள் இஸ்லாம் எல்லாத்திலும் வரையறை வரையறை ஏற்படுத்தி இருக்கிறது ஆண்களுடைய ஆடை அவர்கள் கரண்டைக்கு கீழால வரக்கூடாது பெண்கள் தாராளமாக கரண்டைக்கு கீழால ஒரு ஜான்வரைக்கு போகலாம் ஏன் பெண்களுடைய கால் பகுதியும் மறையணும் பெண்களுடைய ஆடைகள் எவ்வாறு அமைய வேண்டும் நபர்கள் சொன்னார்கள் இழுக்கமாக இருக்க கூடாது ஒரு காலத்தை நாங்கள் பார்த்தோம் எங்களை பெண்மணிகளுக்கு அல்லது நீளமான இருந்தது அதன் மூலம் கிட்டத்தட்ட அவர்களுடைய கருத்து முதல் கால் வரைக்கும் உள்ள எல்லா பகுதியும் தலையை முந்தாலையை கொண்டு மூடிடுவாங்க அனைத்து மாறி ஆண்களை மாதிரி பெண்களும் டெனி மூடுக்கிறாங்க எடுத்ததோட கேள்வி கேட்கிறது அரபு நாட்டுல போடுறாங்க அரபு நாடு எங்களுக்கு ஆதாரம் இல்ல எந்த ஒரு அரபு நாடும் எங்களுக்கு முன்மாதிரி இல்ல எங்களுக்கு முன் மாதிரி குரானும் ஹதீசும் எங்களுக்கு ஆதாரம் சரியா அதனால அவர்கள் இப்படி அந்த நாட்டுடைய பெண்மணிகள் டெனின் போடுறாங்க என்பதனால எங்களுக்கு அதற்கு அனுமதி இல்லை அது இருக்கம் ஆனா கொஞ்சம் திக்னஸ் அதை விட ரொம்ப கவலை என்ன்தான் இப்ப சமீப காலமாக லெக்கிங்ஸ் கொண்டு வந்திருக்குது அது இருக்கமும் தான் அது ரொம்பவும் சொத்தானது தான் அதாவது ரொம்பவும் மெல்லியது சில பெண்மணிகள் பைக்கில பின்னால் உட்கார்ந்து கொண்டு போறாங்க அது எங்களால சொல்வதற்குரிய வார்த்தை இல்ல மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவாங்கரே சகோதரர்களே நானும் நீங்களும் அத்தனை பேர்களும் இதற்கு பதில் சொல்லணும் எந்த அளவுக்கு அந்த ரெட்டில வாங்கி விற்கிறோம் பதில் சொல்லணும் யார் இம்போர்ட் பண்றாங்களோ அவர்களும் பதில் சொல்லணும் முஸ்லிம்களுக்கு ஏன் சரியாவுல என்ன ஒருவர் ஒன்றை செய்வது ஹராம் அண்டா அதை விற்பதும் ஹராம் உதாரணமாக சிக்கரை குடிப்பது புகை பிடிப்பது நான்கு மதுகப்படையும் ஹராம் மக்ரு இல்ல ஹராம் அதனால சிக்கரை பிடிப்பது ஹராம் அண்டா சிக்கரை விற்பதும் ஹராம் வாங்குவதும் ஹராம் மேலான பெரியார்களே சகோதர்களே உதவி செய்வதும் பாவம் அந்த குரான் மிக தெளிவாக சொல்லிவிட்டான் விடயங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் பாவமான காரியங்களுக்கு விரோதமான காரியங்களுக்கு உதவி செய்யாதீங்க மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களை சகோதரர்களே அதனால எது தவறு எது பார்ப்பமோ அதை விற்பதும் கூடாது அதுவும் தான் அதனால் முதலாவது உடனடியாக இருக்கிறார்களோ அதிலிருந்து அவர்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஆண்களுக்கு காலம் மாறு ரிசி ஆண்களை மாதிரி பெண்களும் டிஷர்ட் ஆண்களை மாதிரி பெண்களும் ஷர்ட் ஆண்களை மாதிரி பெண்களும் ட்ரௌசர் அதே மாதிரி ஆண்களும் பெண்களை மாதிரி நபியவர்களுடைய மிக தெளிவான ஹதீஸ் லான ரசோல் அல்லாஹி அல்லதி பெண்ணுடைய ஆடையை போன்று ஆடை அணியக்கூடிய ஆண்களை நபியவர்கள் சாபமிட்டார்கள் லான செய்தார்கள் அதே ஹதீஸ் தொடர்ல வருது ஆண்களுடைய ஆடையை போன்று ஆடை அணியக்கூடிய பெண்களையும் நபியவர்கள் ஷாபமிட்டாங்க